ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விரும்பி உண்ணலாம் சேனலில் டேஸ்டியான chickengravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயை வச்சுக்கோங்க. இதில் தேங்காய் எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து வதக்கிறதுக்கு நம்ம டைம் கொடுத்தோம் அப்படின்னா தான் நமக்கு கிரேவியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விடணும். இந்த கிரேவி வந்து உங்களுக்கு சப்பாத்தி, நான், ரொட்டி, பரோட்டா, அப்புறம் ரைஸ் வெரைட்டிஸ் எல்லாத்துக்குமே நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம காஷ்மீரி சில்லி இல்லை சில்லி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்தது மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம தயிர் எடுத்துகிட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் சாப்பிடும்போது அவ்வளோ ரிச்சாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் வரும்போது இந்த ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து மூணு தக்காளியை வந்து நம்ம நல்லா அடிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நல்லாவே வேகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா இதை ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ அடுத்து இதை எடுத்துகிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம அரை கிலோ அளவு நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் வந்து ரொம்ப போன்லெஸ்ஸாக இல்லாமல் போன் எல்லாமே இருக்கிற மாதிரி பீஸாக வாங்கிக்கோங்க. அதுதான் இந்த சிக்கன் கிரேவிக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு வந்து நல்லா வதக்கி விடுங்க. சிக்கன் வந்து எப்பயுமே மசாலாவோடு சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம வதக்கணும். அப்போனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வதக்கிட்டு நீங்கள் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. சிக்கனில் வர்ற தண்ணியிலே வந்து நமக்கு மசாலாவோடு சேர்ந்து வேகும்போது நமக்கு சிக்கன் வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். அடுத்து கொஞ்சம் நேரம் வதக்கிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். என்னுடைய வீடியோஸ்லாம் நான் நிறைய ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். இப்போது இதில் அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வச்சோம் அப்படின்னா நமக்கு சிக்கன் வந்து சூப்பராக வெந்துடும். இப்போ இதில் வந்து நம்ம கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் கரம் மசாலா சேர்க்கும் போது தான் அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கரம் மசாலா சேர்த்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வைங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மிளகுத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தி வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு எடுத்து கையில் நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்தி வந்து நான் க்ரஷ் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா தான் நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஃபைனலாக இதில் வந்து நம்ம கொத்தமல்லி தூவிக்கிறலாம். அடுத்து இதில் வந்து ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னா இந்த கிரேவிக்கு டேஸ்ட்டு தூக்கி கொடுக்குறதே ஒரு டீஸ்பூன் நெய் தான். இதை ஃபைனலாக நெய்யை சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு மூடி வச்சிருங்க. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான chickengravy ரெடி. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு விரும்பி உண்ணலாம் சேனலை லைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.